சவுக்கு சங்கரை எப்படி கொண்டு போய் பல வழக்குகள் போட்டு ஜெயிலுக்குள்ள உட்கார வச்சு இதுவரைக்கும் ஜாமீன் கிடைக்காம வச்சிருக்கோமோ, அதே மாதிரி சாட்டை துரைமுருகனையும் கொண்டு போய் வழக்குகளில் சிக்க வச்சு உள்ளே வச்சுட்டா இந்த வெளியில் தனக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணுற சில பேர்த்த வந்து கொஞ்சம் அடக்கி வைக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு நினச்சாங்களா என்னன்னு தெரியல. திடீர்னு போய் சாட்டை துரைமுருகனை கைது அப்படின்ட்டாங்க. எதுக்கு கைது அப்படின்னா அவங்க சொன்ன காரணம், விக்கிரவாண்டி தேர்தலில் முன்னாள் முதல்வர் கலைஞரை வந்து அவதூறாக பேசிட்டாரு அப்படிங்கிற ஒரு காரணம் வச்ச வச்சு அவர் மீது வழக்குகள் பதியப்பட்டு தென்காசியிலிருந்து அவரை காலையில் வெள்ளனா அஞ்சு மணிக்கெல்லாம் போய் கைது பண்ணிட்டாங்க. கைது பண்ணி திருச்சி கொண்டு வராங்க. திருச்சி கொண்டு வந்த இடத்துல சாட்டை துரைமுருகன்லாம் வந்து நாங்கள் ரிமாண்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி அவரை அனுப்பி விட்டார், விடுதலை அப்படின்ற மாதிரி அனுப்பி விட்டார். இதுதான் நீ பேச என்ன இது, கொண்டு போய் ரிமாண்ட் பண்ணலாம்னு கொண்டு போனால் அவர் இந்த வழக்கெல்லாம் எடுக்க முடியாது, வெளியே கிளம்பு அப்படின்ற மாதிரி துரத்தி விட்டாரு. அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் வந்து முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதான் இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து உங்களுக்கு கொடுத்துக்க இருக்க முடியும். அதே மாதிரி கீழே லைக் பட்டன் இருக்கு, லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்குது, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னைக்கு திமுக எப்படி சாட்டை துரைமுருகனை உள்ள தூக்கி போட வைக்கலாம்னு போனால் அங்கே நீதிபதி என்ன காரணத்துக்கு அவர் ரிமாண்ட் பண்ணாமல் அனுப்பிவிட்டாரு அப்படிங்கிறத பார்த்துருவோம். விக்கிரவாண்டி தேர்தல் நடக்குது. விக்கிரவாண்டி தேர்தலில் கடைசி பிரச்சாரம் முடிய போது, பிரச்சாரம் முடிய போகிற சமயத்தில் வந்து துரைமுருகன் பேசுகிறாரு. பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு பாட்டும் பாடுறாரு. கள்ளக்குடி வாழும் கருணாநிதி நீ வாழ்க வேண்டிய ஒரு பாட்டு இருக்குது. அந்த பாட்டை வந்து ரீமேக் பண்ணி ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து அதிமுக வந்து அதிமுக சேர்ந்தவங்க அந்த பாட்டை போட்டுருக்காங்க போல இருக்கு. நம்ம யூடியூப்லேயே இப்பயே போட்டாலே தெரியும், கள்ளக்குடி அப்படின்னு போட்டாலே வந்துடும். இந்த பாட்டு எப்போ ஃபேமஸ் ஆச்சோ என்னமோ தெரியல. இன்னைக்கு சீமான சாட்டை துரைமுருகனும் பேசுகிற பின்னாடி இந்த பாட்டு ரொம்ப வைரலாக இருக்குங்க. இந்த வைரல் ஆனதுக்கு காரணமே திமுக அப்படின்னு சொல்லலாம். திமுக இந்த சாட்டை துரைமுருகனை கைது பண்ணலைன்னு வச்சுங்க, எல்லாரும் யூடியூப்ல போய் சர்ச் பண்ணி பார்க்க மாட்டாங்க. என்னது அப்படியா, கள்ளக்குடியா, கள்ளக்குடி அப்படின்னு சொல்லி அவங்க போய் தேட மாட்டாங்க. தேடின உடனே மொதல் பாட்டா வந்து நிற்குது, மொதல் பாட்டாக நிற்குது. அதேமாதிரி அந்த பாட்டை பார்த்த உடனே கேட்குற எல்லா பேத்துக்கும் சிரிப்பு தான் வருது. அந்த அளவு அந்த பாட்டை வைரலாக்கிய பெருமை வந்து திமுக தான் இருந்துச்சாரு. அந்த மேடையில் சாட்டை துரைமுருகன் பேசுகிறாரு. பேசும்போது அதிமுக சேர்ந்தவங்க இந்த பாட்டை போடுறாங்க, எதுனாக கள்ளக்குடி சா அந்த பாட்டை போடுறாங்க அப்படின்னு சொல்லி அவதூறான பாட்டு. அந்த பாட்டு பாடுறாங்க, அது ஒரு முறை வந்து சீமான் பாடிக்கு இருந்தார் அப்படின்ட்டு சொல்கிறாரு. அந்த பாட்டை எல்லா முன்னாடி பாடுறாரு. பாடின உடனே அங்கிருந்த கூட்டத்தில் இருக்கிற எல்லோரும் வந்து சிரிப்பு தான் வருது. ஏன்னா அந்த பாட்டை யூடியூப்ல நீங்களே பார்த்தாலே சிரிப்பு தான் வரும். அந்த அளவு அந்த பாட்டை அமைச்சிருக்காங்க. அந்த பாட்டுடைய குரலும் சரி, அந்த இசையும் சரி, அப்படியே அச்சு பிசலாமல் அப்படியே அந்த பாட்டை அப்படியே ரீமேக் பண்ணி போட்டிருக்காங்க. அப்பயும் சாட்டை துரைமுருகன் விக்கிரவாண்டி பிரச்சாரத்துலையும் சொல்கிறாரு, இந்த பாட்டை பாடினது வந்து சீமான் தான் பண்ணார், அந்த பாட்டை வந்து வேறவங்க பாடி சீமான் பாடினாரு, இந்த பாட்டை நான் பாடல, வேணும்னா சீமான் அவரை வந்து கைது பண்ணுங்க, என் மேலெல்லாம் கைது பண்ணிடக்கூடாது, இந்த பாட்டு என் பாட்டு இல்லை, நான் சொந்தமாக எழுதலை, சொந்தமாக பாடலை, எதுவும் செய்யலை அப்படிங்கிற விஷயத்த சொன்னார். இருந்தாலும் அவர் இப்போ பேசின மறுநாளே வந்து கைது பண்ணியிருக்கலாம். ஏன்னா கைது பண்ணால் வந்து நாம் தமிழர் வந்து வாக்குகள் வந்து நாம் தமிழர் போயிடும், திடீர்னு வந்து சாட்டை துரைமுருகனை கைது பண்ணிட்டாங்க அப்படின்னு உடனே மக்களுடைய வாக்குகள் ஃபுல்லாக நாம் தமிழர் போயிரும் இருக்கா வெயிட்டிங்லேயே இருந்தாங்க. வெயிட்லேயே இருந்து பத்தாம் தேதி எலெக்ஷன் முடிஞ்சுப்பா அப்படின்னு சொன்ன உடனே நைட்டே வந்து காவல்துறை அனுப்பிவிட்டாங்க. காவல்துறை அனுப்பிவிட்டு நேராக போய் தென்காசியில் ஒரு ஹோட்டல் வந்துருக்காரு. ஹோட்டல் வந்து அவரை போய் கைது பண்ணு அப்படின்ட்டாங்க. இந்த யார் அப்படின்னு பார்த்தா திமுகவுடைய ஐடி விங்கில் இருக்கிற அருண் அப்படிங்கிறவர் வந்து வழக்கு தொடர்ந்துருக்காரு. இப்படி கலைஞரை வந்து அவதூறாக பேசிட்டுருக்காரு அப்படின்னு ஒன்று உடனே கொண்டு போய் நேராக காலையில் வெள்ளனா நாலு மணிக்கு ஹோட்டல் வந்தவரை போய் கைது பண்ணி நேராக திருச்சி கொண்டு போவான்ட்டாங்க. கொண்டு வந்த உடனே அங்கே வந்து பகல் ஃபுல்லாக விசாரணை நடக்குது. என்ன விசாரணை பண்ணாங்கன்னு தெரியல. அப்புறம் இரவு நேரத்தில் போய் நீ நீதிபதிகிட்ட போய் இவரை வந்து ரிமாண்ட் பண்ணணும், எங்களுக்கு உத்தரவு கொடுங்க அப்படின்னா அவர் பார்த்துட்டு ஒரு ரிமாண்ட்லாம் பண்ண முடியாது, இதெல்லாம் வழக்கே கிடையாது, கிளம்புங்க அப்படின்ட்டாரு. என்ன அப்படிலாம் இருக்கு அதிர்ச்சி. என்னன்னாங்க, இந்த வழக்கு வழக்கே கிடையாது அப்படின்ட்டாங்க. என்ன வழக்கே கிடையாது அப்படின்னாங்க, இது வந்து அவதூறு வழக்கிலே சேராது அப்படின்னு சொல்லி நீதிபதி வந்து அவர் வந்து ரிமாண்ட்ல எடுக்கல, எடுக்காம அனுப்பி விட்டாருங்க, தள்ளுபடி பண்ணிட்டாரு அந்த வழக்கவே. இப்ப கையை பிசைஞ்சிக்கிறதுக்கு காவல்துறை என்னடா செய்யுதுன்னு உடனே சாட்டை துரைமுருகன் வெளியில் வந்து பேட்டி கொடுத்தவர் என்ன சொன்னார்னா, இனி வர வழியில் கொலை பண்ண முயற்சி பண்ணாங்க அப்படிங்கிறாங்க. சா சவுக்கு சங்கரை கைது பண்ணிட்டு போகும்போது இதே மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சு. எல்லோரும் ஒரு முன்னாடி போய் அந்த காலில் முட்டி ஆக்சிடென்ட் ஆகி அவரை கொண்டு போய் காலை கையிலாம் கட்டுப்பட விட்டு பல பிரச்சனை நடந்துச்சு. அதே மாதிரி தான் சாட்டை துரைமுருகன் போகும்போது வாகனங்கள்ல மோதல் நடந்துச்சு. பின்னாடி வந்து லாரி மோதிச்சு, முன்னாடி போய் வாகனங்கள் மோதுனாங்க, என்னை கொலை பண்ண முயற்சி பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் வைக்கிறாரு. ஏன்னா நாம் தமிழில் கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கிறவர் தான் சாட்டை துரைமுருகன். அது மட்டும் இல்லாமல் நல்ல பேச்சாளர்னு சொல்லலாம். சீமானுக்கு அடுத்து ஒரு நல்லா பேசக்கூடியவர் அப்படின்னா சாட்டை துரைமுருகன். அதுக்கு அடுத்து இடும்பவனம் கார்த்தி, இந்த மாதிரி பல பேர் இருக்காங்க. இருந்தாலும் சாட்டை துரைமுருகனுடைய பேச்சுக்குன்னு ஒரு ரசிகர்கள் இருக்காங்க. எப்படி திமுகவுக்கு டாக்டர் கலைஞர் ஐயா இருக்கும்போது வைகோ ஒரு நல்ல பேச்சாளராக இருந்தாரோ, அதே மாதிரி இன்னைக்கு சாட்டை துரைமுருகன் இருப்பது நாம் தமிழருக்கு ஒரு பலம் அப்படி சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு பலத்தை வந்து உடைச்சிருவோம் அப்படின்னு சொல்லி அவங்க தூக்கி உள்ளே போடலாம்னு பார்த்தது. ஏன்னா ஏற்கனவே வந்து கன்னியாகுமரியில் நடக்கிற ஒரு கல்குவாரி வந்து ஊழல் நடக்குது, கல்குவாரியில் இருக்கிற கல்லை ஃபுல்லாக வெட்டி மலையவே பொளந்து கொண்டு போய் கேரளாவில் கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லும் போது அதை வந்து அவதூறாக பேசிட்டான்னு சொல்லி ஏற்கனவே அவர் குண்டர் சட்டத்தில் உள்ளே இருந்தார். குண்டர் சட்டத்தில் உள்ளே இருந்து இப்போ தான் வந்து அவர் ஏதோ ஓடிக்கிட்டு இருக்கும்போது மறுபடியும் தூக்கி உள்ளே போட பார்க்குறாங்க. நல்ல வேலை இவர் வந்து ஒரு நாலு அஞ்சு வழக்கு பதிஞ்சிருக்காங்க காவல்துறை. அதில் வந்து பிசிஆர் சட்டம் வேறு பதிஞ்சிருக்காங்க. க கழகத்தை உருவாக்குறாங்க, பல வழக்குகள் அவதூறாக பேசுகிறாரு இருக்காரு, ரெண்டு ஜாதிக்குள்ளே வந்து முதல்ல உருவாக்க பார்க்குறாரு, அதனால் பிசிஆர் சட்டம் போடுங்க அப்படின்னு. என்னையா பிசிஆர் சட்டம்னா அவர் பாடினார் பார்த்தீங்களா, அந்த வரியில வந்து ஒரு ஜாதியை குறிப்பிட்டு இருக்கு அப்படின்ட்டு. என் ஜாதியை குறிப்பிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி நாமளுக்கு அதிசயமாயிடுச்சு, என்ன இது ஒரு ஜாதி இருக்கா அப்படின்னு சொல்லி நம்மளும் அங்கங்கே சர்ச் பண்ணி பார்க்கும்போது தான் அது ஒரு ஜாதி வருது. அந்த ஜாதி இப்போ இருக்கா என்ன தமிழகத்திலே அப்படின்ட்டு தெரியல. அவனா அந்த ஜாதி சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி பிசிஆர் சட்டத்தில் வன்கொடுமை சட்டத்தில் கைது பண்ணணும் அப்படின்ட்டாங்க. சரி, அடுத்து வந்து நம்ம நெட்டிசன் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க அலசிட்டாங்க. அலசி இதே வார்த்தையை முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் ஐயா பேசியிருக்காரு. அதாவது சண்டாளன் அப்படிங்கிற விஷயம், அந்த சண்டாளன் கருணாநிதி அப்படின்னு ஒரு வரும். அதே வார்த்தையை பல முறை கலைஞர் ஐயா சண்டாளன் சண்டாளன் இந்த அரசு அப்படின்ற மாதிரி அப்போ அதிமுக இருந்தவங்களை விமர்சித்தார், விமர்சனம் பண்ணியிருந்தார். ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முதலோட சொல்லியிருந்தார். அப்ப சண்டாளன் அப்படின்னு சொல்லி கலைஞர் சொல்லியிருக்காரு. அப்ப அவர் மேலேயும் வன்கொடுமை சட்டம் பயனுமே இல்லை, அவரும் அன்னைக்கு ஜாதியை பத்தி பேசிட்டாரு, அந்த ஜாதி பத்தி என்னுடைய அப்பா பேசிட்டாரு, அதனால வந்து அன்னைக்கு மன்னிப்பு கேட்கிறேன்னு சொல்லி ஸ்டாலின் மன்னிப்பு கேட்பாரா அப்படின்னு சொல்லி அண்ணாமலையிலிருந்து பேசினாருங்க. அண்ணாமலை வந்து இன்னைக்கு சாட்டை துரைமுருகனுக்கு ஆதரவாக, அதாவது ஒரு பேசுகிறோம் பேசுறதுக்காக உடனே அவதூறு வழக்கு போடலாமா அப்படின்ட்டு சாட்டை துரைமுருகனுக்கு ஆதரவாக அவர் குரல் கொடுத்திருந்தார். அதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமி அவரும் ஆதரவாக குரல் கொடுத்துருந்தாங்க. இதெல்லாம் என்னன்னாங்க, பேச்சு உரிமை போகுது, பேச்சு சுதந்திரம் போகுது அப்படிங்கிறது. ஏதாச்சும் பேசணுமாக்க அவதூறு வழக்கு அவதூறு வழக்குன்னு போடுறாங்க, அப்புறம் நாங்கள் என்ன பேசுறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதே அன்னைக்கு காலையில் சீமனான அந்த பாட்டை பாடினார். என்னங்க, நான் அந்த பாட்டை பாடினது நாங்கள் கிடையாது, எழுதுனது நான் கிடையாது, இசையமைச்சது நான் கிடையாது, எல்லாமே அதிமுக. அதிமுக போட்டு ஏற்கனவே வந்து யூடியூப்லேயே அந்த பாட்டு இருக்குது. பத்து பன்னெண்டு வருஷம் பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடியே அந்த பாட்டை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அந்த பாட்டை பார்த்து தான் நாங்கள் பாடியிருக்கோம். நீங்கள் கைது பண்ணுறதா இருந்தால் நீங்கள் அங்கெல்லாம் கைது பண்ணணும், எங்களை ஏன் கைது பண்ணுறீங்க அப்படிங்கிறாங்க. சரி, நான் அந்த பாட்டை பாடுறேன் அப்படின்னு சொல்லி மறுபடியும் சீமானும் அந்த பாட்டை பாடுறாரு. சீமான் பாட்டு பாடி என்ன கைது பண்ண பார்ப்போம், தைரியம் இருந்தால் என்ன கைது பண்ணு அப்படிங்கிறாரு. அவரை கைது பண்ண முடியாது, ஏன்னா கைது பண்ணால் அதனுடைய பிரச்சனைகள் வேற மாதிரி வெடிக்கும் அப்படிங்கிறது தெரியும். அதனால் என்னன்னாக்கா சீமானுடைய தூண்களை உடைப்போம். ஒரு பில்டிங் ஸ்ட்ராங்காக இருக்குன்னா தூணுகளை ஃபுல்லாக உடைச்ச முடிச்சுன்னா தூண்கள் இல்லாட்டி பில்டிங் போயிடும். அதே தான் அரசியல் நடக்கும். முக்கியமான ஆளுகள் யார் யாருன்னு சொல்லி அவங்கள ஃபுல்லாக டக்கு டக்கு டக்குன்னு காலி பண்ணால் அங்கே பில்டிங் வீக் ஆயிரும். அதேமாதிரி தான் சாட்டை மூணு தூக்கி உள்ளே போட்டுருவோம் அப்படின்னு பார்த்தது. கடைசி நீதிபதி இதை தள்ளுபடி பண்ணிட்டு நானாக இதுக்கு அனுப்பவே மாட்டேன் போங்க அப்படின்னு சொல்லி முதல் இந்த இடத்த விட்டு காலி பண்ணுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி அனுப்பி விட்டார். மூஞ்சில் என்ன ஈ ஆடலை அங்கேருந்த காவல்துறை ஃபுல்லாக. என்னடா இது, நம்ம கொண்டு போய் ரிமாண்ட் பண்ண போனோம் நீதிபதிட்ட. நீதிபதி வந்தார், கேட்டார், என்ன வழக்குன்னு கேட்டார். நம்ம வழக்கில் சொன்னோம். ஆஹா, இது என்ன வழக்கு, அவதூறு வழக்கா, என்ன அவதூறு வழக்கு அப்படின்னாரு. அப்புறம் பிசிஆர் சட்டம்ன்றாங்க, என்ன ஜாதி சொல்லிட்டாங்கன்றாங்க, எல்லாத்தையும் கேட்டார். கடைசி இதை நான்லாம் ரிமாண்ட் கொடுக்க மாட்டேன், இதில் தள்ளுபடி பண்ணுறேன், நீங்கள் கிளம்புங்க அப்படின்ட்டாரு. என்ன செய்வோம் அப்படி தெரியாமல் வந்துருந்தாங்க போலீஸ்காரங்க. அதை நம்மளால் கண் கூட பார்க்க முடிஞ்சுச்சு. இன்னைக்கு இது வந்து ஒரு அவமானம் சொல்லலாம். ஏன்னா அந்த அருண் இது வந்து ஸ்டாலின் செஞ்சாரோ இல்லை உதயநிதி செஞ்சாரோன்ற அடுத்த விஷயம். இந்த அருண்குமார்ன்ற ஒரு மூலம் வந்து வழக்கு தொடுத்தாங்க பார்த்தீங்களா, இது ஒரு அவமானம் மாதிரி. ஏன்னா அவதூறு அப்படிங்கிறது உண்மையில் அவதூறாக பேசியிருக்கிறத வந்து போடலாம். ஒருத்தர் வந்து பாட்டு பாடினதை வந்து அதை எடுத்து போட்டிருக்காங்க. அதுக்கு இவரை ஏதாச்சும் ஒரு காரணம் சாட்டை துருமன் உள்ளத்துக்கு போட்டு அமுக்கணுன்றதுக்கு ஒரு காரணம் தேடும்போது இந்த காரணம் கிடச்சிச்சு. கடைசி வந்து மூக்கோட வாங்கினதான் மிச்சம். இந்த பாட்டை வந்து யூடியூப்ல இருக்கா அப்படிங்கிற விஷயமே தெரியாது. ஏன்னா அதிமுகவுடைய மேடைகளில் வந்து அதிகமாக வந்து முன்னாடி அதிகமாக இல்லை, அப்பப்போ போட்டிருக்காங்க. இனிமேல் எல்லா மேடைகளையும் இந்த பாட்டு ஒளிபரப்புவாங்கன்னு நான் கண்டிப்பாக தெரியுது. ஏன்னா இனிமேல் அதிமுக மேடைகளில் அதிகமாக ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை, பத்து நிமிஷத்துக்கு ஒரு ஒரு தடவை இந்த பாட்டு தான் வரும் போல இருக்குது. அடுத்து நாம் தமிழர் கட்சி மேடையில் இந்த பாட்டு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா இப்படி ஒரு பாட்டு இருக்குன்னு சொல்லி பலருக்கு தெரியாதுங்க. யூடியூப்லேயே இருக்குன்னு தெரியாது. இப்படி ச டாக்டர் கலைஞர் ஐயா வந்து திட்டி போட்டிருக்காங்கன்னு தெரியாது. ஆனால் இன்னைக்கு அதை வைரலாக்கி உலகம் முழுவதும் பரப்ப செய்த ஒரு பெருமை அப்படின்னு பார்த்தா அது திமுகவை சேரும் அப்படின்னு சொல்லலாம்.